இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஹாட் ஆஃப் the டாப்பிக்கே நயன்தாரா தனுஷுக்கு எதிராக ஒரு 3 பக்க கடிதம் ஒன்று அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சு, எதுக்காக இப்படி ஒரு தனுஷ் மேலே ஒரு குற்றம் சாட்டினாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரசிகர்கள்னால லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்று அழைக்கப்படுகிறவர் தான் நயன்தாரா. இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு கடந்த 15 வருடமாக கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. இவங்க விக்னேஷ் சிவன் அப்படின்ற ஒரு இயக்குனரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 வருடங்கள் ஆகுது அவங்களுடைய கல்யாணம். ஆனால் அவங்களுடைய திருமண ஃபோட்டோஸ் தான் வெளிவந்துச்சே தவிர அவங்களோட வீடியோஸ் எல்லாமே ஒரு ஆவண படமாக்கி நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகும் அப்படின்றத அறிக்கையாக சொன்னாங்க அப்போது. ஆனால் அதை தொடர்ந்து இதுவரைக்கும் அவங்களுடைய ஆவணப்படம் வெளிவந்ததா இல்லை. இதை பற்றின கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து நயன்தாரா கிட்டையும் விக்னேஷ் சிவன் கிட்டையும் ரசிகர்கள் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அதற்கான அவங்க பதிலை வந்து அவங்க சொல்லவே இல்லை. இப்போ இன்னைக்கு அந்த 3 பக்க கடிதத்தில் நயன்தாரா எதுக்காக இவ்வளோ டிலே ஆச்சு எங்களுடைய ஆவணப்படம் அப்படின்றத வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்னதான் தனுஷ் பண்ணுறாரு அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி நானும் ரவுடிதான் அப்படின்ற ஒரு படத்தில் நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு இயக்குனராக விக்னேஷ் சிவன் இருந்திருப்பார், தயாரிப்பாளராக தனுஷ் இருந்திருப்பாங்க. அந்த படம் வந்து சக்கப்போடு போட்டு அதுலேயும் முக்கியமாக அந்த படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்துமே வந்து எல்லாராலையுமே விரும்பி இப்பவும் கேட்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த படத்தின் மூலமாக இவங்களுக்கு காதல் மலர்ந்துச்சு. விக்னேஷ் சிவன் நயன்தாரா இடையனான காதல் வந்து அந்த யூனிட்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாது அந்த படம் முடிகிறது வரைக்கும் அப்படின்றது தான் விக்னேஷ் சிவன் சொல்லியிருப்பார். அவங்க தொடர்ந்து காதலித்து ஜூன் 8ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு மகாபலிபுரத்தில் ஒரு விடுதியில் பிரமாண்டமாக திருமணத்தை நடத்தினாங்க. அதில் ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து வெளிவந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய திருமணம் நயன்தாராவுடைய வாழ்க்கை படம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆவண படமாக்கி அதை நெட்ஃப்ளிக்ஸில் ஒளிபரப்பாகும் அப்படின்ற ஒரு தகவலையும் கொடுத்துருந்தாங்க. அதில் தொடர்ந்து அதற்கான பணிகளை வந்து பல பேர் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் அதை ஒளிபரப்பு செய்தாலும் அதனை இயக்கும் பணியில் வந்து கௌதம் மேனன் தான் செயல்பட்டுட்டு இருந்தார். அதனால பலவிதமான தடைகள் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது யாரும் செல்ஃபோன் கொண்டு வரக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு இருந்துட்டு தான் இருந்தது. ஏன்னா இதை ஒரு ஆவண படமாக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஐடியாவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது அவங்களுடைய நயன்தாராவுடைய வாழ்க்கை அப்படின்னா அந்த சினிமா துறையில் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றத காமிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க நடித்த படங்கள்லேருந்து சில கிளிப்ஸு, அதே மாதிரி சாங்ஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. அதற்கான எல்லா தயாரிப்பாளர்களிடமும் அவங்க வந்து NOC, அதாவது தடையில்லா சான்றிதழ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய காதலுக்கு அடையாளமாக இருந்த நானும் ரவுடிதான் படத்துல இருந்து ஒரு சில பாடல்கள் வைக்கவும் ஒரு சில கிளிப்ஸ் வைக்கவும் அந்த NOC கேட்டதுக்கு தனுஷ், அந்த படத்தோடைய தயாரிப்பாளராக இருக்கிற தனுஷ் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல, அவங்க வந்து காப்பிரைட் கொடுக்கல அப்படின்றத வந்து நயன்தாரா இத்தனை வருஷமாக, அதாவது 2 வருட காலமாக அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தது தான் ஒரு வருத்தமான ஒரு கடிதமாக எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெப்போட்டிசம் அப்படின்றத பேசியிருக்காங்க. அதாவது தனுஷை நீங்கள் வந்து கஸ்தூரி ராஜா அப்படின்ற ஒரு தகப்பன் வழியாகவும் உங்கள் அண்ணன் வழியாகவும் தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்தீங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. ஒரு தனி ஆளாக, அதுவும் ஒரு ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு இடத்துல நான் வந்து ஒரு பெண்மணியாக இத்தனை வருடங்கள் வந்து தனியாளாக என்னோட முயற்சியிலையும் என்னுடைய கடின உழைப்புலையும் தான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த படம் அப்படின்றது வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான பங்குல இருக்குது. அதுலேயும் அந்த படத்தில் உள்ள பாடல் தங்கமே உன்னைத்தான் தேடி வந்தேன் அப்படின்ற ஒரு பாடல் வந்து வரிகள் எல்லாமே வந்து விக்னேஷ் சிவன் எழுதினதான். அந்த பாடலை தான் இந்த ஆவணப்படத்தில் அவங்க பயன்படுத்த இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மொபைலில், அதாவது நயன்தாராவோட மொபைல்லே எடுத்த சில கிளிப்ஸும் தான் அதில் பயன்படுத்துகிறதா இருந்துச்சு. ஆனால் அதுக்கு கூட அவங்க வந்து முடியாது அப்படின்ட்டு தனுஷ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் எழுதின வரிகள் எல்லாமே வந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்தது. அப்படி ஒரு பாட்டை நாங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதான் அந்த படம் வந்து 10 வருஷம் ஆகுது, இதுக்கப்புறமும் வந்து நாங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ மடத்தனம். அது அந்த படத்துக்கு மேலேயோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு ஆவணப்படம் வரணும் அப்படின்ற வெறுப்பெல்லாம் கிடையாது. என் மேலே தனிப்பட்ட ஒரு வெறுப்பு தான் தனுஷுக்கு அப்படின்றதையும் அவங்க அந்த லெட்டரில் பயங்கரமாக எழுதியிருக்காங்க. இது வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் எப்படினாலும் நீங்கள் வந்து தடை கொடுக்கலாம், அது நீங்கள் காப்பிரைட்டை பற்றி அங்கே வந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கலாம். ஆனால் வந்து கடவுள் மன்றத்தில் இதை நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஆடியோ லாஞ்சிலையும் சரி இன்டர்வியூஸ்லேயும் சரி உங்களுடைய ரசிகர்களை ஏமாற்றிட்டு தான் இருக்கீங்க. அவங்கக்கிட்ட ஸ்ப்ரெட் லவ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த லவ்வை ஸ்ப்ரெட் பண்ணாமல் தான் இருக்கிறீங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற வன்மத்தையும் என் மீது இருக்கிற அந்த வன்மத்தையும் தான் நீங்கள் இதை காமிக்கிறீங்க அப்படின்றது மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில தினங்களுக்கு முன்னாடி தான் வந்து அவங்களுடைய ஆவணப்படமான Nayanthara beyond the fairy tale அப்படின்ற அந்த ஆவணப்படத்தோட ட்ரெய்லர் வந்துச்சு. அதில் ஒரு 3 வினாடிக்கு நானும் ரவுடி தான் படத்துடைய தயாரிப்புக்கான அந்த காட்சிகள் இடம்பெற்றிருந்து அதுக்கான தடையை கூறி லீகல் நோட்டீஸ் வந்து தனுஷ் தரப்புலேருந்து கொடுக்கப்பட்டு அதுக்கு 10 கோடி ரூபாய் நஷ்டம் ஈடு வழங்கணும் அப்படின்றதையும் அந்த லீகல் நோட்டீஸில் கொடுத்துருந்ததா சொல்லப்படுது. அதற்காக தான் நயன்தாரா வந்து இவ்வளவு காலம் வெயிட் பண்ணதாகவும் அவங்க அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. எல்லா பட தயாரிப்பாளர்களும் நல்ல மனம் வந்து நீங்கள் ஓகே எங்களுடைய கிளிப்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தனுஷ் மட்டும்தான் அந்த கிளிப்ஸை பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த ஆவணப்படம் Nayanthara beyond the fairy tale அப்படின்ற ஆவணப்படம் வந்து வெளிவர முடியாமல் இந்த 2 வருட காலம் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். இப்போது அதுக்காக உழைத்த அந்த ஆவணப்படத்துக்கு எடிட்டிங்காக இருக்கட்டும் இல்லை இயக்குனராக இருக்கட்டும் அதுக்கான வேலை செய்தவங்க எல்லாருடைய பணியும் வந்து இப்போது முடக்கப்பட்டிருக்கு.
அவங்க இதுவரைக்கும் உழைத்ததுக்கான பலன் கிடைக்காம போகுது. அதுவும் விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடைய வாழ்க்கையில் கிடைத்த ஒரு நல்ல அனுபவமாக இருக்கிறது நானும் ரவுடி தான் படம். அதை வந்து எங்களால் பயன்படுத்த முடியலை அப்படின்றதும் வருத்தம் தான் இருக்குது அப்படின்றதையும் நயன்தாரா அந்த நோட்டீஸில் வெளிப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த அறிக்கைக்கு பார்வதி, ஸ்ருதிஹாசன், அனுபமா பரமேஸ்வரன், மஞ்சிமா மோகன், பார்வதி, நஸ்ரி அப்படின்ற நடிகைகள் எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து தனுஷ் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நயன்தாரா உங்களுடைய திருமணத்தையே ஒரு வியாபாரமாக்க தான் பார்க்குறீங்க, அதை நீங்கள் ஃப்ரீயாக எல்லாம் பண்ணல, அப்படி இருக்கும்போது அவர் நஷ்ட ஈடு கேட்டது கரெக்டு தான். அதே மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் தனுஷ் தான் ஈஸி டார்கெட்டாக இருக்காரு, அதனால எல்லா குற்றத்தையும் அவர் மீதையே சுமத்துறீங்க அப்படின்ற மாதிரி தனுஷ் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நயன்தாரா ரசிகர்கள் எப்படா அந்த ஆவணப்படம் வரும் அப்படின்றதையும் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. Nayanthara beyond the fairy tale அப்படின்ற இந்த டாக்குமெண்ட்ரியிலேருந்து நானும் ரவுடி தான் அப்படின்ற படத்தோடைய கிளிப்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பாடல்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீக்கிட்டு தான் இந்த டாக்குமெண்ட்ரியை நயன்தாராவோட பர்த்டேயான நவம்பர் 18ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. உண்மையாகவே நயன்தாராவுடைய மீது இருக்கிற வெறுப்பில் தான் தனுஷ் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த 3 மினிட்ஸோ 3 செகண்ட்ஸோ இந்த கிளிப்பை வந்து கொடுத்துருக்கலாமோ, தடையில்லா சான்றிதழ் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி நியூஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி நியூஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.